ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவுல கருங்காலி மாலையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தலாம், மாலையை எப்படி சுத்தம் பண்றது, அதை எப்படி உருவேற்றம் செய்யலாம், எப்போதெல்லாம் அணியலாம் அணியக்கூடாது, எப்படி அணிந்தால் அதோட முழு பலனையும் நாம் பெறலாம் அப்படிங்கிறத தகவலை பற்றி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். வாஸ்து உள்ளிட்ட பல விஷயங்களுக்காக கருங்காலி மரங்கள் பயன்படுத்தும் முறை பண்டைய காலம் தொட்டே நம்முடைய கலாச்சாரத்துல இருந்து வருது. கருங்காலி மரத்திலிருந்து வெட்டி எடுக்கப்படுற மரப்பட்டையிலிருந்து தான் இந்த கருங்காலி மாலை தயார் செய்யப்படுகிறது. இந்த கருங்காலி மாலை ஒரு விதமான மூலிகை என்றும் நேர்மறை ஆற்றலையும் தெய்வீக தன்மையும் ஈர்க்கக்கூடியது என்றுமே சொல்லலாம். கண் திருஷ்டி உள்ளிட்ட தீய சக்திகளை இது நெருங்க விடாமல் தடை செய்யக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த கருங்காலி மாலையை யாரெல்லாம் அணிஞ்சுக்கலாம், எப்படி அணிந்தா அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த கருங்காலி மாலை தோஷங்களை நீக்கக்கூடியது என்கிறதுனால ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த மாலையை அணிஞ்சுக்கலாம். கருங்காலியா மாலையா மட்டுமே அணிஞ்சுக்காம கருங்காலி மரத்தின் நிழல்ல அமர்ந்தாலும் உடலில் உள்ள பல விதமான நோய்களை தீர்க்கும் தன்மை கொண்டது. அதே சமயம் உடலையும் ஆன்மாவையும் பலமடைய செய்யும் தன்மை கூடியது இந்த கருங்காலி. இன்றைய காலத்துல இந்த மாலையை பற்றி தெரியாதவங்க கண்டிப்பா இருக்க முடியாது. அதே சமயம் நிறைய பிரபலங்களும் இந்த கருங்காலி மாலையாவோ பிரேஸ்லெட்டாவோ அல்லது ஜப மாலையாவோ பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இன்னும் சில கருங்காலி குச்சியை வீட்டுல வச்சு வணங்கிட்டு வராங்க. இப்படி செல்வத்தை ஈர்த்து தீய சக்திகளை அகற்றி பலவிதமான நன்மைகளை தரக்கூடியது இந்த கருங்காலி அப்படிங்கிறதுனால பலரும் இந்த கருங்காலி மாலையை தேடி சென்று வாங்கி அணிந்து கொள்கிறார்கள். இப்படி கருங்காலி மாலையை நம்ம கடையில இருந்து வாங்கியதோ அப்படியே அணிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா பலன் கிடையாது. அதற்கான சரியான வழிமுறைகளை கடைபிடித்து அதற்கு பிறகு அணிந்தால் மட்டுமே கருங்காலி மாலையோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். கருங்காலி மாலை என்கிறது தெய்வீகத்தன்மை கொண்டது. கோயிலில் இருக்கும் சிலையா இருந்தாலும் அதற்கு உரிய அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள், மந்திர ஜபங்கள் செய்து அதுல தெய்வத்தை ஆவாகனம் செய்தால் மட்டுமே அதுல தெய்வீகத்தன்மை ஏற்படும். போல கருங்காலி மாலையா இருந்தாலும் அது தயார் செய்யப்பட்டு நம்முடைய கைகளை வந்து அடைவதற்கு முன்னாடி பலருடைய கைகளுக்கும் சென்றிருக்கும். அதனால அதை தூய்மைப்படுத்தி அதுல உள்ள தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தினா மட்டுமே அதோட முழு பலனையும் பெற முடியும். கருங்காலி மாலை செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்தது என்பதனால செவ்வாய் கிரகத்திற்கு உரிய நாளான செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான இந்த நேரத்துல அணிவது மிகவும் சிறப்பு. அதற்கு முன்பாக முதல் நாள் இரவே சிறிது எண்ணெய் தேய்த்து நீங்கள் வாங்கிய கருங்காலி மாலையை பூஜை அறையில வச்சிடுங்க. மறுநாள் காலையில எழுந்து குளிச்சுட்டு ஒரு தட்டுல அந்த கருங்காலி மாலையை எடுத்து வச்சு முதல்ல சுத்தமான தண்ணீரால அபிஷேகம் செய்யணும். பிறகு சந்தனம், அரிசி மாவு, பால், அபிஷேக பொடி இதுல ஏதாவது ஒண்ணு அல்லது இந்த 5 பொருட்களையும் கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பிறகு சுத்தமான தண்ணீர்ல மீண்டும் அபிஷேகம் செய்துவிட்டு சுத்தமான துணியை கொண்டு தொடச்சிட்டு சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சிடுங்க. இப்படி அபிஷேகம் செய்த இந்த கருங்காலி மாலைக்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் தொட்டு வச்சுட்டு உங்களின் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை அதுல ஆவாகனம் செய்யணும். அதாவது அந்த மாலையில உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் இருப்பதாக நினைத்து மனதார வேண்டி வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் நெய்வேத்தியம் படைத்து உங்களுக்கு தெரிந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை 21 முறை அல்லது 108 முறை சொல்லி பிரார்த்தனை செய்யலாம். அல்லது ஓம் நம சிவாயா என்றும் கூட சொல்லி பிரார்த்தனை செய்யலாம்.
பிறகு அதற்கு தீபாராதனை சாம்பிராணி காட்டி வழிபட்ட பிறகு உங்களின் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் அல்லது முருகன் படம் அல்லது விக்கிரகம் இருந்தால் அதன் மீது இந்த மாலையை போட்டு வச்சிடுங்க. வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது குருமார்கள் யாரிடமாவது ஆசை பெற்று அவர்கள் கைகளில் கொடுத்து வாங்கி பிறகு கருங்காலி மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் அசைவம் சாப்பிடும் நாளில் கருங்காலி மாலையை கழற்றி பூஜை அறையில் வைத்துட்டு அடுத்த நாள் குளித்துவிட்டு சுத்தமான பிறகு மீண்டும் அணிந்து கொள்ளலாம். அதுபோல தீட்டு வீடு துக்க காரியங்களுக்கு செல்வதா இருந்தாலும் கருங்காலி மாலையை கழட்டி வச்சுட்டு தான் செல்ல வேண்டும். கிரகஸ்தர்கள், அதாவது இல்லறத்தில் இருப்பவர்கள் இரவு தூங்க செல்வதற்கு முன் கருங்காலி மாலையை கழட்டி வைத்து விட வேண்டும். காலையில் குளித்து முடித்த பிறகு மாலையை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் அணிந்து கொள்ளலாம். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலங்களின் போது கழட்டி வைத்து விட வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்துல செவ்வாயோட பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொண்ட பிறகு கருங்காலி மாலை அணிவது உங்களுக்கு நன்மை அளிக்கும். அனைவரும் அணிகிறார்கள் என்று வாங்கி அணியாமல் உண்மையிலே உங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்குமா என்று ஆராய்ந்து அதன் பிறகு வாங்கி அணியுங்கள். நிச்சயம் அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இது போல தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.